வணக்கம், உங்கள் ஹீலர் கிருஷ்ணா நான் பேசுகிறேன். உடலில் உள்ள அனைத்து நோய்களுக்கும் மூல காரணமே நம்ம கல்லீரலில் உள்ள நச்சுத்தன்மை சுத்தமில்லாமல் இருப்பது தான் காரணம். அந்த கல்லீரலை ஒரு எளிமையான ஒரு காயக்கல்ப மூலிகையை கொண்டு நாம் சுத்தம் செய்யலாம். அது என்ன மூலிகை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கரிசாலை. கரிசலாங்கண்ணிங்கிறது நம்ம வள்ளலார் வைத்தியத்தில் ஒரு முதற்கண்ணாக இந்த மூலிகையை சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூலிகையை நீங்கள் எந்த விதத்துலையாவது உடம்புல எடுத்துக்கும் போது கல்லீரலில் உள்ள நச்சுத்தன்மைகள் அகன்று கண் பார்வை தெளிவாகுது, உடல் உறுப்புகளில் உள்ள இரத்த ஓட்டங்கள் சீராகுது, இரத்த நாளங்களில் இருக்கும் அடைப்புகள் சரியாகுது, இரத்தம் சுத்தம் இல்லாமல் இருப்பது பிரச்சனைகளை சரி பண்ணுது, இரத்தத்தில் யூரியா, கிரியாட்டினின் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யுது. அனைத்து விதமான உடம்புல பித்த நீர் சம்பந்த பிரச்சனைகள், ஹீட் பிரச்சனையினால் ரொம்ப பேர் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கூட இந்த கரிசாலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதை எப்படி பயன்படுத்தணும்னா, வெயில் காலத்தில் வெள்ளை கரிசலாங்கண்ணியும் மஞ்சள் கா மஞ்சள் கரிசலாங்கண்ணியை மழை காலத்துலேயும் நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி என்பது குளுமை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி என்பது சூடு. இதை ரெண்டையும் நீங்கள் சீசனுக்கு ஏற்றவாறு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் எப்படி பயன்படுத்தணும்னா, காலை வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து இரநூறு எம்எல் தண்ணியை கொதிக்க வச்சு அதை நூறு எம்எல்லாக வற்றின உடனே அதை காலையில் ஐம்பது எம்எல், மாலை ஐம்பது எம்எல் இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா லிவரில் இருக்கிற அனைத்து விதமான கழிவுகளும் வெளியேற்றப்பட்டு நாள்பட்ட அனைத்து நோய்களையும் சரியாக்க இது ஒரு அற்புதமான வள்ளலார் அருளிய இந்த மூலிகையை.